பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகம் முற்றுகை, நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. பொள்ளாச்சி நகராட்சி பகுதியில் உள்ள திருவள்ளுவர் திடலில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்வு முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கும் வகையில் பொள்ளாச்சி நகராட்சியிலிருந்து எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் வரவில்லை என கூறி இதனை கண்டிக்கும் வகையில் பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகம் நுழைவாயில் முன்பாக முன்னாள் துணை சபாநாயகரும் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினருமான பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் பொள்ளாச்சி நகர அதிமுக செயலாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுகவினர் திரண்டு திடீரென நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து நகராட்சிக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி நகராட்சியில் அம்பராம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை, குப்பை சரிவர அள்ளுவதில்லை, தெரு விளக்குகள் எரிவதில்லை, நகராட்சி அதிகாரிகள் அதிகமாக லஞ்சம் பெறுகின்றனர் என சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு பூமி பூஜை போடுவதற்கு நாங்கள் அந்த பகுதிக்கு போகும்போது கட்சி கொடி கூட நாங்கள் கட்டல. ஏன்னா அரசு அதிகாரிகள் ஒருவர் கூட அந்த நிகழ்ச்சியிலே நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொள்ளவில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நகராட்சியில் எல்லாமே வந்து ஏருக்கு மாறாக இருக்குது. சின்ன கட்டடம் கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்குறதா இருந்தால் கூட லஞ்சம், கம்சன், கலெக்ஷன், கரப்ஷன். நகராட்சி முழுவதும் குப்பை, எங்கே பார்த்தாலும் குப்பை கூலமாக கிடக்குது, நாறி கொண்டிருக்கிறது நகரமே. அதை சுத்தம் செய்ய சொல்வதற்கு பல முறை சுத்தம் செய்ய சொல்லி கேட்டும் அதையும் செய்ய செய்யவில்லை. பாதிக்கு மேற்பட்ட தெரு விளக்குகள் பியூஸ் போய் அணைந்து போய் எரியாமல் கிடக்குது, அதையும் சுத்தப்படுத்தவில்லை. அதற்கும் மாற்று ஏற்பாடு செய்து வேறு விளக்குகள் தெரு விளக்குகள் போடவில்லை. அதற்கான கான்ட்ராக்ட் எடுத்தவர்களை இவர்களை சரி செய்து கொள்கிறார்கள், இவர்கள் அவர்களை சரி செய்து கொள்கிறார்கள். குப்பை அள்ளுவதில்லை. குடிநீர் அம்பராம்பாளையம் ஆற்றின் கரையோரம் இருக்கிற பொள்ளாச்சி நகராட்சிக்கு ஐந்து நாளுக்கு ஒரு முறை தான் குடிதண்ணீர் வருது. குடிதண்ணீர் விநியோகம் சரியாக இல்லை. இதையும் முறையாக செய்ய வேண்டும் என்று பல முறை வேண்டுகோள் வைத்து நிறைவேற்றவில்லை. இந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் மீண்டும் நாங்கள் இங்கே ஆயிரக்கணக்கானவர்கள் ஒன்று திரண்டு போராடுவோம்.